சென்னையில மழைநீர் வடிகால் பணிகள் எப்போ சார் முழுமையா முடியும்? முழுமையா எப்போ மேடம் முடியும்?
சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது கோர் சிட்டிக்குட்பட்ட ராயபுரம், திருவிகா நகர், கொளத்தூர் இந்த பகுதிகளெல்லாம் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவேறிருக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த மாதிரி பகுதிகளை ஹைவேஸ் துறையை சார்ந்து சில மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கூடுதலாக இந்த ஆண்டு வந்து துவங்கப்பட்டிருக்கு. அந்த பணிகள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. இது இல்லாத கொசஸ்தலையாறு அதுக்கப்புறம் கோவளம் வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் அனைத்துமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் வந்து முடியப்படும்.
மேம், இப்போ தண்ணீர் வந்து
வேற
பல்வேறு
சூழ்ந்திருக்குல்ல, அது
ஆ
பகுதிகளில் விரைவாக தண்ணீர் அகற்றப்பட்டிருக்கு,
தானாக செல்வதற்கு
ஏப்பா
வெளியேறி இருக்கு. கடந்த காலங்களில் நூறு அடி சாலையில எல்லாம் மழை பெஞ்சா ரொம்ப ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக தண்ணீர் தேங்கும். ஆனா விரைவா அங்கிருந்து தண்ணீர் வெளியேற்றி இருக்கு.
இல்லை, மக்களும் நேற்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கள ஆய்விற்கு வருகை தந்தபோது மழைத்துளிகள் நிலத்தை அடைவதற்கு முன்பாக தன்னுடைய காலடி பாதங்களை நிலத்திலே பதித்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். நேற்றைய ஆய்வின் போது ஆங்காங்கே பயணித்து கொண்டிருந்த மக்கள் நேரடியாக முதல்வரை சந்தித்து, இந்த முறை நான் வில்லிவாக்கத்திலே இருந்து பயணித்து வருகின்றேன், எங்கும் முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்று எடுத்து கூறினார்கள். தற்போது கூட ஒரு சில தாழ்வான பகுதிகளில்தான் இது போன்ற நிலை. இதுவும் அடுத்த பருவமழைக்குள் முழுவதுமாக சரி செய்கின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும். கடந்த காலங்களில் பார்த்தால் பதிமூணு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தால் கூட இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என்று தாழ்வான பகுதிகளிலே தண்ணீர் வெளியாத வெளியேறாத நிலை இருந்தது. முக்கிய சாலைகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலை இருந்தது. தற்போது அந்த நிலை இல்லை. நாங்களும் பயணித்தோம், நீங்களும் பயணித்து தான் வந்திருக்கின்றீர்கள். முக்கிய சாலைகள் முழுவதுமாக பயன்பாட்டில் இருக்கின்றது. எங்கும் போக்குவரத்து தடை இல்லை. இது போன்ற தாழ்வான பகுதிகள் தான் இதையும் சவாலாக எடுத்துக்கொண்டு அடுத்த பருவமழைக்குள் இதை நிவர்த்தி செய்வோம் என்ற உத்தரவாதத்தை தருகின்றோம்.
சார், வடசென்னையில எவ்வளவு பேர் சார் முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க?
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு முகாம்களை பயன்படுத்துகின்ற நிலை ஏற்படவில்லை. ஆனால் அனைத்து இடங்களிலும் முகாம்கள் தயாராக இருந்தது. ஒரு வட்டத்திற்கு ஒரு இடம் என்று சமையல் அறைகளும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு மண்டலத்திற்கு ஒரு பெரும் கிச்சன் என்று அதையும் ஏற்பாடு செய்திருந்தோம். நேற்றைக்கு காலை, மதியம், இரவு, இன்று காலை தேவைப்படுமாயின் இன்றைக்கு மதியத்திற்கும் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க சொல்லியிருக்கின்றார்கள். அம்மா உணவகத்தில் அனைத்து உணவகங்களிலும் உணவை கட்டணம் இல்லாமல் வழங்கவும் மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஆயிரத்து ஆயிரம் பால் பாக்கெட்டுகள் என்று இலவசமாக வழங்கவும் உத்தரவிட்டிருக்கின்றார். பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தடையில்லா மின்சாரம், போக்குவரத்து வசதி அனைத்தும் சீராக இருக்கின்றது. ஒரு சில தாழ்வான பகுதியில் தான் இதையும் இன்னொரு இரண்டு மூன்று மணி நேரத்திற்குள்ளாக இந்த பகுதிகளில் இருக்கும் தண்ணீரும் முழுவதுமாக வடித்தெடுக்கப்படும்.
பக்கத்துல இருக்கக்கூடிய
இருந்தா அதை எடுக்கிறதுக்கும் அந்த நிரந்தர தீர்வு காணப்படும் சொன்னீங்கன்னா அது என்ன மாதிரியான திட்டம்? அந்த கேம் பிளான் பகுதி மக்கள் கேட்கிறாங்க.
அதாவது நான் நாம் புரசைவாக்கம் தானா தெருவில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக மழைநீர் கால்வாய் அமைத்து, அந்த மழைநீர் கால்வாய் என்பது நாம் இங்கே நிற்கின்ற பகுதியிலிருந்து ஒரு டிஸ்போசலாக அதை தந்து இதிலிருந்து காந்தி கெனாலுக்கு கொண்டு சென்று காந்தி கெனாலிருந்து பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு கொண்டு செல்கின்ற திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. டிபிஆரும் திட்ட வரைபடமும் தயார் நிலையில் இருக்கின்றது. மழைக்கு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு ஜனவரி மாதத்திற்குள் இந்த பணி தொடங்கப்படும்.
சார், பக்கத்துல இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல மழைநீர் பெஞ்சதற்கான சுவடே தெரியல, அங்க தண்ணி இல்ல. பட் ஆனா இந்த இடம் ஒரு மிக தூரமா தான் இருக்கு. பட் ஆனா இந்த இடத்துல இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு.
அதுதான் தம்பி, அந்த இடத்த பா அந்த அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கப்பன் சாஸ்திரமாக இருக்கும்.
சிஎம்டிஏ சார்பில் என்ன சார் நடவடிக்கை எடுக்கும்?
தாழ்வான பகுதி, நாம் நிற்கின்ற பகுதி மேடான பகுதி. ஆனால் அதை அதை ஒரு காரணமாக சொல்லி நாங்கள் தப்பித்து கொள்ள விரும்பவில்லை. அதற்கும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். தற்காலிக தீர்வாகத்தான் இப்பொழுது முன்னூற்றி இருபத்தஞ்சு எஸ்பி கொண்ட மோட்டார் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நூறு நூறு ஹெச்பி கொண்ட மோட்டார்கள் முழுவதுமாக டீசல் பம்பில் இயங்குகின்றன. இரண்டு ஐம்பது ஐம்பது ஹெச்பி கொண்ட மோட்டார்கள் மின்சாரத்தில் இயங்குகின்றன. இன்னொரு இருபத்தி ஐந்து ஹெச்பி கொண்ட மோட்டார் டீசலில் இயங்குகின்றது. இதையும் ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் வைத்திருக்கின்றமே தவிர நிரந்தர தீர்வு அடுத்த பருவமழைக்குள் நிச்சயம் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் கூட இந்த பகுதியின் மீது தனிப்பட்ட அக்கறையை செலுத்தியிருக்கின்றார். இந்த பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெய்த மழையின் போது கூட நேரடியாக வந்து ஆய்வு செய்து துப்புரவு பணியாளரோடு சேர்ந்து தேநீர் கடையிலே தேநீர் அருந்தியதையும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஆகவே எங்கெல்லாம் அபய குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டுகின்ற முதல்வராக, மக்களின் துயர்த்திருக்கின்ற முதல்வராக அவரும் களத்திலே நிற்கின்றார். அவர் உத்தரவு பேரில் நாங்களும் களத்திலே நிற்கின்றோம். சென்னை பெருநகர மாநகராட்சியும் களத்திலே நிற்கின்றது. நிச்சயம் மக்களுக்கு துயர் ஏற்படாத வண்ணம் எங்களுடைய பணி அமையும்.
சார், வானிலை ஆய்வு மையம் கணிப்புலாம் எப்படி இருக்கு? உங்களுக்கு அஹ், தமிழக அரசுக்கு அது உதவக்கூடிய வகையில இருக்குதா?
நிச்சயமாக தமிழக அரசை பொறுத்தளவில் தனியார் வானிலை மையம் சொல்லுகின்ற கருத்தையும் உள்வாங்குகின்றோம். தமிழ்நாடு அரசினுடைய வானிலை கருத்தினையும் உள்வாங்குகின்றோம். தேசிய பேரிடர் குழு சொல்லுகின்ற கருத்துக்களையும் உள்வாங்குகின்றோம். எதையும் உதாசீனப்படுத்துவதில்லை. அதற்கேற்றாற்போல் எங்களை நாங்களே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். முதல்வரும் அந்த வகையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.